வாழ்க்கையில் நான் போய் யமனையே பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆனால் நான் பார்த்துட்டு வந்தேங்க. எப்படின்னு கேட்குறீங்கன்னா, எங்கள் வீடு ஒரு நாள் இடிஞ்சு விழுந்துருச்சு. நைட்டு ஒரு ஒம்போதரை மணி இருக்கும். அந்த டைமில் ஒரு நிலநடுக்கம் மாதிரி எங்கள் நான் சரி நம்ம நைட்டு தூங்க போகலாம் அப்படிங்கிற நேரத்தில் சரி பாத்ரூம் போயிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் போகலாம் அப்படின்னு கதவை திறக்கிறேன். நிலநடுக்கம் மாதிரி. ஆனால் நிலநடுக்கம் கிடையாது. எங்கள் வீடு கிணத்து மேட்டில் இருந்ததுனால அது என்ன ஆச்சுன்னா இப்படி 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 அதிர ஆரம்பிச்சிருச்சு. அதிர ஆரம்பிக்கும் இப்படி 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 அதிர அதிர ஆரம்பிக்கும். ஒரு எனக்கு என்னென்னா, எங்கள் வீட்டுக்காரர் என் பக்கத்தில் நிற்கிறாரு. ஒரு ஒரு ரெண்டு மூணு அடியில் அவர் நிற்கிறாரு. அவர் இருந்துக்கிட்டு ஏதோ நடக்க போகுது, நீ வா நீ வா அப்படிங்கிறாரு. அவர் நான் நில இந்த இடத்துல ஒரு நிலவு இருக்குது, ஒரு கதவு இருக்குது. அந்த கதவுக்கு அந்த சைடு புடக்காளியில் நான் நிற்கிறேன். கதவுக்கு கதவுக்கு உள் சைடு எங்கள் வீட்டுக்காரர் நிற்கிறாரு. அவர் கையை கொடுத்துக்கிட்டு நீ வா நீ வா அப்படிங்கிறாரு. அப்புறம் நான் இருந்துக்கிட்டு என்ன பண்ணேன், இல்லை நான் வரமாட்டேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரரை சொன்னேன். சொல்லவும் அவர் நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அவர் என்னமோ சத்தம் கேட்குது, நீ திரும்பி பாரு, பின்னாடி பாருன்னு சொன்னாருங்க. நான் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லி இப்படி திரும்பிட்டு இப்படி திரும்பி பார்த்துட்டு இந்த பக்கம் பார்க்குறேன். சத்தியமாக நீங்கள் இதை நம்பவே மாட்டீங்க. என் கண்ணு முன்னாடி எதுவுமே கிடையாது. எங்கள் வீட்டுக்கார் நின்று அந்த இடமே இல்லைங்க. அந்த இடமே என்ன ஆச்சுன்னே தெரியாது. ஒரு செகண்டுங்க இப்படி திரும்பிட்டு இப்படி பார்த்தது தாங்க, அதுக்குள்ளே அந்த இடமே இல்லை. என்ன ஆச்சுன்னா அந்த இடம் அப்படியே சர்றன்னு இறங்கிருச்சு, கிணத்துக்குள்ளே இறங்கிருச்சு. உடனே அந்த இடத்துல எனக்கு என்னன்னா அந்த இடம் அந்த இடம் போயிருச்சு. போனதுமே எனக்கு என்ன ஆயிடுச்சு, அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் கிணத்துக்குள்ளே போயிட்டாருன்னு நான் நினச்சிக்கிட்டு என்ன பண்ணிட்டேன், சரி அடுத்தது நம்ம தப்பிக்கணும், நம்ம தப்பிச்சாதான் எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன். அதுலேருந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கடப்பாக்கல் இருக்கும் பார்த்தீங்களா, நம்மளோட செல்ஃப்லலாம் வச்சுருப்போம், அந்த கடப்பாக்கல் இருந்துச்சு. அப்போ என்னாச்சு, ஒரு அடி எடுத்து வைக்கிறேன். இந்த க அந்த கால், இந்த கையை தான் என்னோடய கால்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு கீழே இருக்கிற அந்த கடப்பாக்கல் கீழே போகுது. அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன், அந்த கடப்பாக்கல் கீழே போகுது. அதுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கையில என்னால் ஓட முடியல. மூணே ஸ்டெப்பு தான் மொத்தமே எடுத்து வச்சுருக்கேன். அந்த மூணாவது ஸ்டெப்பில் என்னை உள்ளே இழுத்துருச்சு கிணத்துக்குள்ளைங்க. கிணத்துக்குள்ளே இழுக்கவும் அப்போது என் மைண்டில் என்னென்னா, ஐயோ நம்ம செத்தோம் இன்னைக்கு. ஏன்னா நான் வந்து கிணத்துல தொங்கிக்கிட்டு இருக்கிறேன். பாதி இந்த வயிறோட வயிற்றுலேருந்து மேலே வந்து கிணத்து மேலே இப்படி இப்படி கிடக்கிறேன், இப்படி இப்படி படுத்து கிடக்கிறேன். இடுப்பு இந்த காலெல்லாம் தொங்கிக்கிட்டு இருக்குது கிணத்துக்குள்ளே. அப்போது எனக்கு என்னென்ன, ஏற்கனவே மூணு ஸ்டெப்பு நம்ம இறங்கிட்டோம், ரெண்டு ஸ்டெப்பு நம்ம த காப்பாற்றிருச்சு, மூணாவது ஸ்டெப்பில் நம்ம தொங்கிக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ரிப்பு நம்ம ஜோலி முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரி எதுக்கு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலை தூக்கி மேலே போ இப்படி போட்டு அந்த இடத்துல ஒரு பக்கெட் நிறைய துணி துவைச்சி வச்சுருந்தேன் அலாசாமல்.
அந்த பக்கெட்டை பிடிச்சி, பக்கெட் நிறைய துணி இருந்துச்சு, பெரிய பக்கெட்டு, அந்த பெயிண்ட் அடிக்கிற பக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, இருபத்தஞ்சி கிலோவுக்குள்ளது. அதை பிடிச்சிட்டு மேலே ஏறி வந்துட்டேன். மேலே ஏறி வரவும் மேலே வர வந்து நிற்கலைங்க. பின்னாடி வந்து இந்த பந்தல் மாதிரி போட்டிருப்போம், அடுப்பு அடுப்பு அப்படி அடுப்பு போட்டிருந்தேன், விறகு அடுப்பு போட்டிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் இந்த க மழை காலத்துல எல்லாம் பின்னாடி கட்டில் போட்டு நல்லா ஜாலியாக உட்காந்து அந்த மழையை ரசிச்சுக்கிட்டே சாப்பாடு செய்ய சாப்பிடுவோம் நாங்கள். அதுக்குன்னு அது என்னாச்சுன்னா, நான் எந்திரிச்சு தான் நிற்கிறேன். நின்ன உடனே அந்த பந்தல் அப்படியே இடிஞ்சு என் தலைக்கு வருது. வரவும் நான் அவ்வளோ தகரத்தில் செஞ்சதுங்கோ, அவ்வளவும் தகரத்தில் செஞ்சது, தகர தகரத்தில் போட்டிருந்த சன்செட் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேருந்து நான் அது கரெக்டாக விழுகவும் நான் எந்திரிச்சு நிற்கவும் கரெக்டாக இப்படி மேலே பார்த்த உடனே எனக்கு அதிர்ச்சி தான். ஓ என்ன அது விழுந்து நம்ம தலையை நம்மளை போட்டு அமுத்த போது ஜோலி முடிஞ்சுன்னு சொல்லிட்டு, ஆனாலும் இதில் எல்லாம் இருந்திருந்து தப்பிக்கணும் நம்ம. ஏன்னா என் புருஷன் கிணத்துக்குள்ளே இருக்கிற அப்படி என் புருஷனை நான் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி. ஏன்னா பக்கத்தில் ஃபார இது ஃபாரஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது எங்களுக்கு. அதனால ஒரு த கண்டிப்பாக அதில் ஜென்ஸ் இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் காப்பாற்றிவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி மேலே வந்துட்டேன். மேலே வந்து எந்திரிச்சு நிற்கிறேங்க. இந்த கை காலெல்லாம் ஒரு இப்படி ஆடுது, என்னால் நிற்க முடியல. எனக்கு மனசுக்குள்ளே ஆயிரம் ப பதட்டம். ஐயோ என் பிள்ளைகளை நான் எப்படி காப்பாற்றுவேன்? ஏன்னா நான் அவ்வளோக்கா வெளியே வேலைக்கு போவேன்னா எனக்கு காய்கறி செலவுக்கு இருந்தால் மட்டும் போதும், அதுக்கு மேலே வேலைக்கு போக மாட்டேன். ஏன்னா எந்த கடன் கிடையாது, எது கிடையாது. நாங்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். எங்களை மாதிரி சந்தோஷமான வாழ்க்கை யாருமே வாழ்ந்துருக்க முடியாது. நாங்கள் அந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் என்னென்னா அந்த ஒரு அந்த டென்ஷன், ஐயோ என் பிள்ளை என் பையனுக்கு என் பையனை பார்க்கணும், ஏ நான் வீட்டை எப்படி சமாளிப்பேன், எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ண, அவரை எப்படி காப்பாற்ற போகிறேன், கொள்ள அந்த நேரத்தில் எப்படி கொள்ள டென்ஷன் ஓடுது. அந்த இதுலேயும் நான் வெளியே வரணும். ஆனால் கத்துறேன், யாராவது என் புருஷனை காப்பாற்றுங்களே, என் புருஷனை காப்பாற்றுங்களே கற்று கத்துன்னு கத்துறேன். கத்தவும் எல்லாம் சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் ஓடி வந்துட்டாங்க. எல்லாம் ஓடி வந்துட்டு அப்புறம் அதே மாதிரி ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் இருந்தவங்க எல்லாம் வந்து என்னை அவங்க கையை பிடிச்சி அந்த செவு செவுத்து மேலே நீ வந்து ஏறி வா ஏறி வாங்குறாங்க. எனக்கு வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குது, எல்லாம் பண்ணுது. ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே கண்ணு முன்னாடி தெரிய மாட்டேங்குது, ஒரு மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறது, அந்த நேரத்தில் என்ன நடக்குதுங்கிறது சொல்ல முடியாததோ உணர்ந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்றுங்க, எங்கள் வீட்டுக்காரை காப்பாற்றுங்க ஓன்னு கத்துறேன். எங்கள் வீட்டுக்காரர் அந்த கூட்டத்தில் தான் நின்று என்னை அவர் நான் இருக்கிறேன் இருக்கிறேன்னு சொல்கிறாரு. சத்தியமாக என் காதில் விழுகலை. என் பையன் அம் அப்பா நல்லா இருக்காருன்னு சொல்கிறான். என் பையன் பக்கத்துலேருந்து எனக்கு கேட்கவே இல்லை. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழித்து அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை என் கையை இப்படி பிடிச்சி இப்படி இப்படி அப்படி இப்படி ஆட்டினார். இப்படி இப்படி கையை ஆட்டிட்டு நான் அங்கே தான் இருக்கிறேன், என்னை பாரு என்னை பாருன்னு சொல்லிட்டு என் மு என்னை வந்து இப்படி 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 பண்ணுறாரு, என்னை பாரு நான் அங்கே தான் நிற்கிறேன் இங்கே தான் நிற்கிறேன்னு சொல்லி. அப்புறம் நான் எங்கள் வீட்டுக்காரரை பார்த்த உடனே அதுக்கு பிறகு தாங்க எனக்கு நிம்மதியான மூச்சு வந்துச்சு.
எனக்கு ஒரு நிமிஷம் என்ன நடக்குதுன்னே தெரியாது. அங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் நிற்கிறது தெரியுது, பிடிக்கிறது தெரியுது, எல்லாமே தெரியுது. அவங்க எல்லாம் நீங்கள் மேலே வாங்க, நீங்கள் மேலே வாங்கங்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு கேட்குது. ஆனால் அந்த இடத்துல என் புருஷனை மட்டும்தான் என் கண்ணு தேடுச்சு. அப்புறம் என் கூட அப்படி நடந்துச்சிங்களா. அப்புறம் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா, இன்னொரு சைடு என்னென்னா, சரி நான் அடுத்து இன்னொரு நாள் சொல்கிறேன். இவ்வளோ இடிபாட்டுக்குள்ளே நாங்கள், நானும் எங்கள் வீட்டுக்காரரும் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கோம்னா, அதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இத்துணூண்டு கூட காயம் கிடையாது எங்களுக்கு, இத்துணூண்டு கூட காயம் கிடையாது, ஒருத்தருக்குமே கிடையாது. ஆனால் ரெண்டு ரூம் இடிஞ்சு, ஒரு பெட் ஒரு பெட்ரூமு, ஒரு ஒரு லெட்டின்னு, ஒரு பாத்ரூமு, பின்னாடி துவைக்கிற இடம், இது எல்லாமே இறங்கி போயிடுச்சு. ஆனால் ஒரு சின்ன காயம் கூட கிடையாது. அப்புறம் நான் ஒரு யூடியூப்பில் ஒரு கதை கேட்டேன். என்னென்னா, நல்லவங்க நல்லவங்களுக்கு எவ்வளோ சோதனை வந்தாலும் அந்த சோதனையை வந்து கடவுள் தாங்கிக்குவாருன்னு சொல்லுவாங்க. ஒரு வேளை அந்த நல்ல நல்லவங்க லிஸ்ட்டில் நான் இருப்பேனோன்னு எனக்கு தோணுது. இது நீங்கள் பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா like and share, please subscribe பண்ணுங்கள்.